கையோட சுக்கா.
அங்க பார்த்து சொல்லு. ஓகே, நான் வந்து அரியாலி சிக்கன் செய்ய போறேன். அரியாலி சிக்கன், சிக்கன் சுக்கா. யார் ஃபர்ஸ்ட் செய்யறா, யார் வந்து டேஸ்டா செய்யறா? Okay done.
Okay.
Okay. ஆமா ஆமா, ரெண்டு பேரும் தானே சாப்பிட போறோம். ஏன் அப்ப நீ சுக்கா செஞ்சா எனக்கு கொடுக்க மாட்டியா?
சுக்கா செஞ்சா கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாமா? நீ போன் தானே கேட்ப, அதான் கேட்டேன்.
மிக்ஸ் பண்ண போறேன். ஆமா ஓகே, நீ ரெண்டு வார்த்தை சொல்லு சுரேஷ், என் யூடியூப் சேனலுக்காக. ஃபர்ஸ்ட் யார் செய்யறாங்கன்றது முக்கியம் இல்ல, லாஸ்ட் யாரு பெஸ்டா செய்யறாங்கன்றது தான் மிக முக்கியம்.
உதவாங்க போற பணி சிரிக்காத.
சுரேஷ் ரெசிபி அப்படியே ஷேர் பண்ணு சுரேஷ். நீ
சரிம்மா பண்றேம்மா.
நாளைக்கு நம்ம செய்ய
முதல்ல ஆனியன் போடுறேன். ஆனியன் ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணி ப்ரௌன் கலர்ல வந்து எடுக்கணும். மண்டியில் எவ்வளோ போடுறது? ஒரு ரெண்டு இலை இருக்குதா? ஆளே இல்லை, உங்க வீட்டு தான் அது. பூஜை சொல்லல.
நானு
இதுதான் இது
தனியா தூள்பா.
ஆல் ஸ்பைசஸ், தனியா, garam masala, chilli powder, turmeric powder, pepper powder எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன்.
ஏ இந்திக்காரன் தமிழ் எல்லை போல தமிழ்ல பேசு மேன், ஹிந்தில பேசி சுத்திட்டு இருக்க.
மசாலா ஜாஸ்தி ஆகிடுமோ?
பார்த்து லவ்வோட குக் பண்ற.
நம்ம பூண்டு ரசம் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். 15 பல்லு பூண்டு,
தண்ணிலேயே விளையாடணும்னு பொண்ணு.
டீ போட்டு விடும்.
நீ சுரேஷ் தூரத்துக்கு ஸ்க்ரூ எடுத்துட்டு வந்து இங்க போட்டிருக்க. இது ஒண்ணு போட்டு விட்டுருடா மிக்சில. நம்ம தான் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு விடுவோம்.
இந்த சோப்பு எதுக்கு இங்கே இருக்குது?
அந்த எடுக்கிறேன்டா, தெரியாம வந்து பேசக்கூடாது.
தெரியாம வந்துச்சா? தெரிஞ்சு ரத்தம் வர பார்க்குறியா? இவ்வளோ புளி தேவைப்படாது இதுக்கு.
சரி, தேவையான அளவு எடுத்துட்டு வை.
நான் தக்காளி வேற போட போறேன்.
அதான் நீ எவ்வளவு எடுத்துக்கிற எடுத்துக்கோப்பா.
பழமா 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 ரெண்டு தக்காளி.
நானும் ரவுண்டு வரட்டா?
டாடி கேக்குறாங்க ரவுண்ட் வரட்டாங்க.
தோசம்மா என்ன ரவுண்டு கொண்டு போறியா கார்ல? குதிரை வண்டியில? ஏன் குதிரை வண்டியில ரவுண்டு கொண்டு போறியாண்ணா? ஏம்மா உனக்கு என்னதான் ஆச்சு? எவ்வளோ என்ன ஒன்றும் பண்ணுகிற?
இந்த பண்றாங்க கேஷ் போட்டு ஊற வச்சது போடலாமாடா? முந்திரி ஊற வைக்காம போடலாம். அந்த ஊற வச்சது கூட அப்படியே தான் இருக்கு. நான் நேற்று குடிக்கவே இல்லை, மனசே சரியில்லாம. அது போட்டுக்குவா,
இதே போட்டு செய்யுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஜூஸ் வச்சு குடிச்சிரு.
இதே போட்டால் தக்காளி ரசம் ஆகிடும். அது எடுத்துடலாம்ல?
யாவும் நீயாய் மாறி போக நானும் நான் இல்லை.
டேய் எனக்கு ஒன்று கொடுங்கடா. வேணாமா? ஆனால் போ.
சுரேஷ், இது ஏன் சிக்கனா?
ஆமாம், என் சிக்கன் கூட இருக்கு.
ஏய், இது மாதிரி எதனா டிஃபன் வீட்டுல இருக்கிறதாச்சும் மாவு வாங்காம செஞ்சுக்கலாம் சுரேஷ். பூரி டேஸ்டா தானே இருந்தது. மாவு வெளியே வாங்கவே கூடாது. மேக்சிமம் இந்த மாசம் ஓட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க. வெறும் பால் செலவு மட்டும் வாங்குற மாதிரி பாத்துக்கிட்டா கொஞ்சம் இதுவா இருக்கும் இல்லடா.
அப்புறம் அடுத்த மாதம் மளிகை சாமான் ஜாஸ்தியாக போகுது.
ஏன்னா காலி ஆகணும்ல, திங்ஸ் காலியானா தானே வாங்க முடியும். அப்படியே வேஸ்ட் ஆகாதா?
அது தெரியுது, நீ தான் காலி பண்ண மாட்டிய.
மொத்தமா வாங்குற மாதிரிலாம் இல்ல.
சாரி சுரேஷ், தூங்கிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் இது வாங்கி கொடுத்துருப்பீங்க, அது வாங்கி கொடுத்துருப்பேன் சொல்லுவேன். அதில்
ஐயா, நான் குக் பண்றதுலாம் உங்க கண்ணுக்கு தெரியாது ஐயா. நான் சொல்ற அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் உங்க கண்ணுக்கு தெரிகிறது என்றால் அது என்ன சொல்வது?
ரசத்துக்கு சீரகம் தானே போட்டு
ஆமா ஆமா, ஜீரகம் தான் போடணும்.
போதுமா?
எடுத்துக்கோ.
சீரகம்.
பூண்டு உரிச்சிட்டியா? ஏ, உரிக்காம போட்டாதானே ரசம் ஃபிளேவர் வரும். அவன் உரிச்சிட்டு போட்டான், நான் பைத்தியக்காரன்.
அது பூண்டை வதக்கத்தாவும் போட்டால் உரிக்க போட்டிருப்பேன். இதை வதக்கணும். அப்ப என்ன அவ்வளோ கருகிடும் டக்குன்னு. புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
பூண்டை வதக்குறோம், புரியுதா? ஒரே ஒரு பச்சை மிளகா. யாரம்மா ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு யாரம்மா? எப்படி வரும்?
கொத்தமல்லி இந்தா. இந்தா சுரேஷ், கொத்தமல்லி இந்தா, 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 சுரேஷ்.
ஃப்ரெஷ்ஷா இல்லையா?
எவ்வளவு வேணும்
முழு போடலாமா?
போடு, நல்லா தானே இருக்கும். கொத்தமல்லி. நான் ஹரியாலி சிக்கனுக்கு கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, ஒருத்தி பேசிட்டு இருக்கா, அதை ரெஸ்பான்ஸ் பண்ணாம ஜஸ்ட் சார். ஓகே, இந்த அரை பூண்டு, இஞ்சி, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா இது எல்லாமே அரைச்சு ஒரு பேஸ்ட் ஆக்கிக்கலாம் அரியாலை சிக்கனுக்கு. என்னோட டிஷ் வந்து சூப்பரா வரணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோ சுரேஷ். ப்ரேயர் பண்ணு சுரேஷ். போதும் போதும், வேஸ்டா தான். வேற பாத்திரம் இருக்குதா?
ஏன் ரசம் வச்சது என்ன பண்ண போற? தாளிச்சு
இல்ல இல்ல, அது அந்த பாத்திரத்துல குக் பண்ணலாமா?
என்னாச்சு வரதா போறோம்.
மெலிசா இருக்கும்டா அது. சரி ஓகே ஓகே பண்ணு, பண்றதுதான்.
ஓ, இது சும்மா அந்த பாத்திரம் குழம்பு ஊற்றி வைக்க பாத்திரம் இல்லையா? வளர பாத்திரம் கிடையாதுன்றியா?
இது என்ன சுரேஷ், ரசத்துக்கு தான் அரைச்சு வச்சிருக்கியா?
நான் தாளிக்க போறேம்மா.
இப்பதானே அழுதுச்சு.
தூக்குப்படி தாளிக்க போறேன் நான். தூக்கு ஒரு தெறிக்க போகுது மேல.
கிள்ளி போட்டுக்கோ ஃபர்ஸ்ட், அப்படியே போட்டுறாத முகம் பிச்சு பொண்ணு. ஏய் பாத்து பொண்ணை பிச்சு தட்டா. இப்ப நான் ஏன் பெருக்கினேன்? பெருக்கி ஒரு 2 மினிட்ஸ் ஆகல, அதுக்குள்ள குப்பை போடுறீங்க. அப்பாக்கோ பொண்ணுக்கு வேற வேலை இல்லையே.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும்.
மஞ்சள் போடணும்டா.
கொதிக்கும் போது போடலாமா? இப்போ போடலாம் மஞ்சள்.
அம்மா மஞ்சள் இப்ப போடு, வதக்கும்ல. இருக்கும் மஞ்சள் தூள். ரசம் என்ன வித்தியாசமா செய்யற? எனக்கு ரசம் மேல நம்பிக்கையே இல்ல. மூக்குல ஏறிச்சுடா மசாலா. ஒரு வாட்டி இது ஒண்ணுமே செய்யல. ஸ்டார்டிங்ல சொன்னா பூண்டு ரசம் வைக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு, அதோட சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஏது பண்ண ஒண்ணுமே சொல்ல. கரெக்டா? ஓகே, அரியாலை சிக்கனுக்கு அந்த கிரீன் பேஸ்ட் அரைச்சாச்சு. இது இப்போ சிக்கன் கூட போட்டு மேரினேட் பண்ணிடலாம். சிக்கன்
இரமா இரமா இரமா
சால்ட் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சால்ட் போடணும். என் புருஷன் செய்யற ரசம் எனக்கு பிடிக்கும்னு கேட்டா இப்போ இன்னைக்கு எப்படி செஞ்சிருக்கானே எனக்கு தெரியல. ஏய் எதுக்குடா தண்ணி?
இந்த வேலையை மட்டும் பாரு.
ஆஹா அருமா, சூப்பர் அருமா.
ஏன் நீங்க எதுக்கு அந்த சிக்கன் எடுத்திருக்கீங்க? ஏதாவது ரீசன் சொல்லுங்க. நீ சிக்கன் சுக்கா செய்யறதுக்கான ரீசன்?
சிக்கன் சுக்கா வந்து ஒரு தமிழ்நாடு ஸ்டைலே ஸ்பைசியாக இருக்கும். ஒரு மசாலா கிரன்ச் தெரியும். ஹைதராபாதி சிக்கன் வந்து பாதாம்லாம் போடுறது கொஞ்சம் கிரேவியாக தெரியும். இப்போ நார்த் இந்தியன் ஸ்டைல் நல்லா தான் இருக்கும் அதுவும்.
செஞ்சு பார்க்கலாம். எனக்கு அன்னைக்கு நீ வாங்கிட்டு வந்தல எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சுரேஷ். எனக்கு அந்த சிக்கன் வேற level, one of my favourite. அந்த மாதிரி எனக்கு செம்ம டேஸ்டா பிடிச்சிருந்தது.
கொஞ்சம் போடலாம், கலரே கொஞ்சம் இருக்கு.
மேரினேட் பண்ணிட்டேன். இனிமேல் தான் நீங்க மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க மிஸ்டர் சுரேஷ். எப்பவுமே என்ன சொல்லுவேன், ஓகே நல்லா தான் இருக்கு, அது மாதிரி நல்லா தான் இருக்கு.
எனக்கு சமைக்க தெரியாம செஞ்சது பெரிய விஷயம் தான் எனக்கு.
ரசம் நல்லா வைப்பல்ல, நானே சொல்வேனே, நீ ரசம் நீ சூப்பரா செய்.
நீ தான் வேற ரசம் என்ன வச்சு நானு யார் ரசம்
எனக்கு ரசமே பிடிக்காது. எங்க அம்மா கிட்ட வேணா கேட்டு பேர், எனக்கு ரசமே பிடிக்காது. நீ வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரசம் பிடிக்க ஆரம்பிச்சது.
நீ வேற ரசம் வைன்னா உன்னை கேட்டுதான் நான் பூண்டு ரசம் வச்சேன்.
சீரியஸா சுரேஷ்
நான் என்ன யார் ரசம் மிளகு ரசம் வச்சிருப்பேன். இதான் பூண்டு ரசம் வைங்க.
எப்படி பேசுறாங்க பாருங்க அப்பன். அப்படிதான் பேசுவான், அப்படிதான் அவன் பேசுவான்.
நான் ஒன்றும் பண்ணல, உங்க அம்மா தான் கேட்டாங்க.
டாடி 10 கிலோ அரிசி வாங்கிட்டு அரிசி மாவு அரைச்சு வச்சுக்க போறேன். பூரி பத்தியா நல்லா டேஸ்டா இருந்துச்சு.
எக் பாயில்
ஏ அது நீ ஃபர்ஸ்டே போட்டுருக்கலாம் மேடம், முட்டை வெந்துரும்டா. நீ அதுக்குதான் தண்ணி வச்சியா?
அது
அரிசி puri and black chana gravy. கையோட கழுவி வச்சிருவேன் நான். பார்த்த அளவு பாடுறா, நீ பார்த்து கொட்டிட்டே இருக்க.
நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும்.
நானும் குறை சொல்லிட்டேன். உடனே சீன் போடுவான், நான் செஞ்சா குறை சொல்ல முடியுமா, நான் செஞ்சாலே சூப்பரா இருக்கும் அப்படின்னு.
நல்லா தானே வாசனை இருந்துச்சு.
பாப்பா எப்படிப்பா வச்சிருக்க?
அது கொதியில திரும்பிச்சுமா அது அதுல இருக்கும் பாரு.
இரு, நீ கை வைக்காத தள்ளு.
என்ன பண்ணுகிற உனக்கு சிக்கன் கறி இது பண்ணுகிற எதுக்கு எதுக்கு உனக்கு கிரேவிக்கா?
தோத்தோ வெங்காயம் கட் பண்றேன் தொக்குக்கு. என் கிரேவி கட் பண்றேன். உனக்கு வேணுமா? கட் பண்ணவா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
அதுதான் சார் சிம்பிளா டிஷ் பார்த்துட்டு இருக்காரு தலைவர். யாரு வேற லெவல் ஆச்சு தலைவர். ஓ ஆனியன் கூட போட தேவையில்லையா அந்த சிக்கனுக்கு?
அதான் போட்டுருந்தேன்.
என்ன அதுல? ஓ அதான் ஃப்ரை பண்ணி போட்டு.
ஃப்ரைட் ஆனியன் போட்டுல அது என்ன ஆகும்னா ஃப்ரைட் ஆனியன் போடுவோம்.
ஏ அதே தான்டா அது. நீ உளி சிக்கன் ஒண்ணு பார்த்தல, உன் ஃபேவரட் யூடியூபர்.
அதுதாம்மா ஃப்ரைட் ஆனியன். இப்போ இதுல இது நார்த் இந்தியாவில் எப்படின்னா ஃப்ரைட் ஆனியன் எப்படி பண்ணுவாங்கன்னா ஃப்ரை பண்ணிட்டு அதை அரைச்சி கிரேவியா சேர்ப்பாங்க.
ம்
அப்போ வந்து கிரேவி திக்கா வரும்.
ம் ம் ம்
ஃபுல் கிரேவி ஊற்றுறாங்க தெரியுமா, அது போல கிரேவி திக்கா வரும். அது மாதிரி தான் இது மட்டன் சுக்கா தான். இது சிக்கன் நம்ம நார்மலாக செஞ்ச ஒசம்பரி சிக்கன்.
இல்ல இல்ல நீ பார்த்த பத்தி அந்த உளி சிக்கன் ஒண்ணு பாத்தியே.
நான் நார்மலாக செய்ய சோம்பேறி சிக்கனு, அந்த செவம்பேரி சிக்கனே இப்போ வதக்கிட்டு போடுறான், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ ம் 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 ஆமா.
ஆனால் மொத்தமாக போடுவான், வதக்கிட்டு போடுறான்.
ஆமா, அந்த ஃப்ரை பண்ணிட்டு
சைடில் நுர கட்டுது பாரு, நடுவில் ஒன்று இருக்காமா.
அது ஃபர்ஸ்டே கொத்தமல்லி போட்டதுனால அப்படி இருக்கும். லாஸ்ட்ல தானே கொச்சு வந்த பிறகு தானே கொத்தமல்லி போடுவோம். ரசத்துக்கு நீ கொத்தமல்லி போட்டுருக்க தேவையில்லன்னு நினைக்கிறேன் அரைக்கும் போது.
அவங்க தண்டு மட்டும் தான் போட்டாரு. நான் சொல்லி தான் போட்டாரு, தண்டு மட்டும் போடுங்கன்ட்டு.
ஓ, நீ அப்படியே போட்டியோ? ஆமாண்டா, ரசத்துக்கு அரைக்கும் போது அந்த கருவேப்பிலை நீ பாத்திருக்கியா? அந்த கருவேப்பிலை குச்சிலாம் போடுவாங்க, பாத்திருக்கியா? பாத்திருக்க? கருவேப்பிலையோட அந்த குச்சிலாம் போடுவாங்க அரைக்க.
மேலே கரெக்டாக வந்தது பாரு அந்த அரோமா. முட்டை கிரேவி செய்யும் போது எடுத்து வச்சிருவோம். அது
முட்டை கிரேவி செய்ய போறியா? ஏண்டா அது வேற,
முட்டைக்கு ஒரு தனியாக ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுட்டு முட்டை உடஞ்சிச்சு டபக்கு டபக்கு.
அது சரியாயிடும். ஏன்னா முட்டைக்கு வேற அவ்வளவு ஏன்னா செஞ்சுன்னு இருக்கணும்.
நீ செய்யறதுக்குள்ள நான் செஞ்சு முடிச்சிருவேன். அது
பேசுறான் பாத்தியா, அசிங்கப்படுத்துற சுரேஷ். ஒரு பொண்டாட்டிய நாலு வார்த்தை பெருமையா பேசுறதுக்குலாம் ஒன்னும் இருக்காது. என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு மட்டும் இருக்கும்.
உப்பு கரெக்டாக இருக்கா?
என்னை பார்த்து ஒரு புகழ்ந்து நாலு வார்த்தை சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு சொல்லு.
உப்பு பார்த்துக்கோ.
ஐயா, என்ன ஒரு அசிஸ்டன்ட் மாதிரியே ட்ரீட் பண்றாயா இவன். கடைக்கு போனா என்ன மூட்டை தூக்க வைக்கிறான், சமைச்சா டேஸ்ட் பாரு, அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்றான். என்ன வந்து சாப்பாடு வச்சுட்டா போடுவாங்க.
எதுக்கு இப்போ திருப்பி கொதிக்க வச்சுங்கிற?
கொஞ்சம் அந்த மிளகு இது தட்டி போட்டேன்.
போதுமா? கொதிக்க வச்சிட்டியா?
பாரு, இப்ப கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி இருக்கு.
சரி போகிற மாதிரி.
இந்த குச்சி என்ன
மா, இதை முதல்ல தோரமாயிமா,
வைக்காமா? தள்ளு தள்ளு,
குழம்பு தோரமாயி.
குழம்பு வைக்கிறாங்க. நான் உரிக்கிற வை சுரேஷ் முட்டையை.
ஒன்றும் சொல்லலை. நீ உனக்கு உந்து பத்த வைக்கலையா நீ? எனக்கு நீ வேலையை பாரு, வந்து பத்த வைக்க போ.
ஏ, சூடா கொஞ்சம் இருந்தாதான் டக்குன்னு உரிச்சிடலாம்டா. ரொம்ப இது
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
இப்படி ஒருத்தர் வந்து ஐஸ் வாட்டர்லாம் போட்டு உரிப்பாரு அழகா.
ஊற வச்ச சிக்கன் இருக்கு, மசாலா போட்டு இப்போ ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இந்த பொண்ணு என்னப்பா பண்ற?
அதுதான் மேலே வையினேன், அதை வச்சு வை, வச்சு மேலே வை.
உனக்கு என்ன கிரேவியா வேணுமா இல்ல எப்படி சுக்கா கொஞ்சம் இது?
இந்த கறி பெருசாக இருக்கே, கொஞ்சம் பாயில் பண்ணுங்க.
ஆமா ஆமா, அது வேகத்துக்கு வேணுமா? அது சுண்டியில தண்ணி ஊற்றி
இது அப்புறம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
நல்லா.
கொடுக்கும் போது சிம்மில் வச்சுக்கணும்.
என் புருஷன் வந்து ஸ்பீடா செய்யறான். எனக்கு வந்து ஒரு சுரேஷ், நான் வந்து ஒரு ஹாப்பினஸ்ல லேட்டா செய்யறேனா எனக்கு புரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு டிஷ் செய்யறதுக்கு 2 மணி நேரம் ஆகலாம், ஒன்றும் வேலை ஆகாது. இதே நான் எந்த நாளைக்கு பாத்திரம் இல்லாமல் இல்லைன்னா நீங்கள் 100 பாத்திரம் இருக்கா, ஒரு பாத்திரத்துக்கு கிடைக்காத வேலை கிடையாது. டிஷ்ஷு நாலாவது டிஷ்ஷுக்கு நான் போயிட்டேன், ஒன்று நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க.
சுரேஷ், நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் சுரேஷ், எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. அதனால
நான் சாப்பாடு வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, இப்போ கறியை வச்சிருக்கு, பார்த்தது பாயில் பண்ண எக்கு வந்து சூடு பண்ணி வச்சிருக்கிறேன்.
எனக்கு சந்தோஷமா இருக்குடா சீரியஸா உன் கூட குக் பண்றது.
நாலாவது டிஷ்ஷுக்கு போயிடுச்சு.
அதனால எனக்கு வந்து எனக்கு தெரியல.
டேஸ்ட் பாரு.
கரெக்டா இருக்கு.
முட்டையை உரிக்கணும்.
உரிச்சிட்டேன்டா முட்டைய.
சின்ன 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 பீஸாக போட்டு
ஐயா தூள் தூளா ஆக்கிடாது சுரேஷ்,
சூப்பராக வரும் பாரு.
தூளா ஆக்கிடாது.
கரெக்டாக இருக்கா? மூடிடலாம். தூளாலாம் ஆக்கல, மூடிட்டு இரு.
நான் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன்.
ம்
நம்ம லைஃப்ல நம்ம ஃபேவரட் டேனா என்ன சொல்லுவேன்னு சொல்றேன் ஆஃப்டர் மேரேஜ்.
ஏதோ சொன்னேன், நம்ம ஆர்டரில் போனது.
ஆட்டோல போனது உனக்கு ஃபேவரட் டேவா?
நீ தானே சொல்ல அடிக்கடி சொல்லிட்டு இருக்க.
ஏய் ஆமா, எனக்கு பிடிக்கும். எனக்கு நாட்டியா இருக்கும். உங்க அப்பா எவ்வளவு நாட்டியா இருந்திருப்பாங்களோ தெரியல. அதனாலதான் அவங்க பாட்டி சூடு வச்சிருக்காங்க அவங்களுக்கு. ஆட்டோல போனதுதான் ஃபேவரட் டேவா சுரேஷ்?
நீ தான் அடிக்கடி சொல்லுவ.
ஓ, அப்போ உனக்கு ஃபேவரட் டே உன் ஆள் கூட ஒரு லவ் பண்ணி சுத்தும் போது தான் உனக்கு ஃபேவரட் டேவா இருந்ததா?
நான் எங்க சுத்தினேன்?
அப்ப நீ இப்படி சொல்லிடுறிய சுரேஷ், நீ இது தவறான செயல். நான் எண்ணெய் வச்சுட்டேன், அப்புறம் பட்டை லவங்கம் போட்டுட்டேன். என்னோட குக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன முட்டை?
முட்டை சரியில்லையா?
ஆமா, அந்த முட்டை நோ நல்லா இல்ல.
இதுதான் தெளிவா தெரியுது, அது அமைதியா இருக்குது.
தெளிவா தெரியுது, தெளிவா தெரியுது.
நீ சொல்றதுதான் நான் நம்பணுமா? போ, அதுதான் பாரு, அபான வேலையை பார்த்து நடக்குது.
அப்பா இருக்கும்போது அதுதான் டேடி இருக்கும்போது நான் ஆக்ஷன் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு தெரியுது. சுரேஷ், தேவையில்லாம உன்னோட சிக்கன் என்ன வந்து எப்படி சொல்றது, என்ன வந்து வெறுப்பேத்துது. எனக்கு ஏதோ குக்கிங் ஸ்மெல்லே வரல, உன் சிக்கன் மட்டும் ஸ்மெல்லு வருது. ஓகே, ஆன் பண்ணு.
நான் கை வச்ச எல்லாமே சக்சஸாக தான் வரும்.
சிக்கன் தான் டேஸ்டா இருக்கும்னு நான் நம்புறேன். அரை ஸ்பூன் வெள்ளை மிளகாத்தூள் போட்டேன். ஸ்பூன் கரம் மசாலா 1/4 ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள்.
நான்வெஜ்ல முக்கியமான விஷயம் காரம்.
ஏய் என்ன பண்ற?
அதனால சில்லி சாஸ் இதுல எந்த அளவுக்கு போடணும்னு எனக்கும் தெரியாது, சாப்பிட்டா தான் தெரியும்.
சும்மா இருக்க மாட்டியா நீ? கடை
கம்மியா இருக்கா?
இறக்கலாமா?
இறக்கிடு.
ஓகே, சோப் பண்ணி வச்சிருக்கோம். கிரீன் சிக்கனை போட்டுடலாம். ஐயோ, உன் பொண்ணை தூக்கி தூக்கி விடுறதுக்கே எனக்கு கரெக்டா இருக்கு சுரேஷ். சுரேஷ் பாரு, காரம் கம்மியா இருக்கா கரெக்டா இருக்கான்னு. கரம் மசாலா அந்த ஃப்ளேவர் தான் கொடுக்கும், ஸ்பைஸ்லாம் ரொம்ப கொடுக்காது.
கையில் வச்சா வந்துடும்.
சிம்லே வச்சிடும் சுரேஷ், ஹைல இருக்காது. இது நீ அது கட் பண்ணிட்டு போட்டாலே நல்லா இருக்கும் மேடா. ஏன்டா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்ட?
சரி, எப்படியா பண்ணி பார்ப்போம்னு போட்டேன்.
ஆனஸ்டா சொல்ற சுரேஷ், எந்த சிக்கன் டேஸ்டா இருக்குன்னு நல்லா இருக்கும் தெரியுமா?
என்னது
வாழை எல்லாம் போட்டு நல்லா குக் பண்ணி நல்ல வேளை எல்லாம் போடல. எல்லாங்க
எவ்வளோ
ஸோ உப்பு மட்டும் பாடுறா.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
இவ்வளோ கிரேவியாக செய்யறதுக்கு நான் ரசம் வச்சிருக்க மாட்டேங்க. கிட்டம்மா ஓகேவா? வைக்கலாமா?
இறக்கிடு.
சரி, நான் போட்டா நான் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் கழிச்சு வரேன்.
எங்க போறேன்?
ஆ, சுத்தத்துக்கு தான் போகிறேன்.
நானும் அவன் பொண்ணு வந்து காலை பிடிச்சிருக்கு.
ம்
நம்மளோட அரியாலி சிக்கன் கொதிச்சிட்டு இருக்கு. ஆனா வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கிரீன் வரல. ஃபைனலா எப்படி வர போகுதுன்னு தெரியல எனக்கு. பாய். எங்க போறீங்க டாடி?
ஆ, காலையில் இருக்க.
எங்க போற சொல்லு. ஆ, நான் வரட்டா? பாப்பா விட்டு எப்படா போவ தனியா? ஆ, நல்லா இருக்கு. ஒரு வாட்டி சுரேஷ் வாங்க வாங்க, பாத்து.
பார், என் ஐடி இருக்குது.
நீயே வந்து ஒரு உலக ஹைட்டு சுரேஷ், அவ்வளோ பெரிய ஹைட்டு, உன்னையே விட ஹைட்டா இருக்கு இந்த இலை. வச்சுட்டு ஓட சொல்லு.
போடுங்கம்மா, சண்டே ஸ்பெஷல் என்ன அது?
சண்டே ஸ்பெஷல் வெள்ளை சாதம், கிரீன் சிக்கன், ஹஸ்பண்ட் செஞ்ச சிக்கன் சுக்கா. ரசம் ஊத்த சுரேஷ்.
வைக்கும் போது ரெண்டு பேருக்கும் வைக்கணும். எக் ஃப்ரை தான் போடு.
இது பேர் என்ன? Egg fry. என் ஹஸ்பண்டோட சிக்கன் சுக்கா. நான் பண்ண சூப்பர் டூப்பர் ஹரியாலி சிக்கன்.
ஆமாம் ஆமாம், சாப்பிடுமா. ஆமாம்,
நம்ம டாடி ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்டோட சிக்கன் சுக்கா சூப்பரா இருக்குடா. பெரிய செமையா இருக்குடா. ஏதோ ரொம்ப ஜாலியா இருக்கு. ஹோட்டல் ஸ்டைல இருக்கு. ஆசம். நல்லா இருக்குடா சிக்கன் சுக்கா. ஃபர்ஸ்ட் நான் உன் டிஷ் தான் சாப்பிடுவேன். ஏய், ஹோட்டல் லவ் பத்தி எனக்கு. ஃபர்ஸ்ட் நீ என்னோட டிஷ் சாப்பிடுற, ஃபர்ஸ்ட் நான் உன்னோட டிஷ் சாப்பிடுறேன்.
ஏற்கனவே சாப்பிட்டு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
எந்த சிக்கன் நல்லா இருக்குது.
நீ சொல்லு.
பார்த்து அட்ராக்டிவாகவும் இருக்குது நமக்கு தான், கரெக்டாகவும் இருக்குது நம்மளுக்கு தான். இது காரமாகவும் இருக்குது, சாப்பிட்றது டிஃப்ரெண்ட் தெரியும்.
நெசவாளருக்கு ஒரு மர்டர் பண்ணீங்கல்ல, அதுல மாட்டின மைக்கோட ஃப்ரெண்டு தான் நானு.
கொஞ்சம் திகட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், திகட்டுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
வந்ததுல அவனை ரிலீஸ் லாயர்கிட்ட இதுல 1 லட்ச ரூபா இருக்கு.
ஹோட்டல் சிக்கன் மாதிரி இருக்குடா டேஸ்டா. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சொதப்ப கூடாது. அட்டம்ப்ட் பண்ண பிரச்சனை கிடையாது, சொதப்பாம பண்ணணும்.
அங்க பாரு,
ஏரியா சொல்லுவாரு, அதான் சிம்லையே வைக்கிறது.
சூப்பரா இருக்கு.
இன்னும் சின்ன சின்ன பீஸா போட்டு இன்னும் சூப்பரா போகும். அது கரெக்டா இதுக்கு நம்ம நான்சி கடை ஒன்று வாங்கணும், நல்ல கடையா ஒன்று வாங்கணும், பெரிய கடை.
இதுவே நல்லா தானே இருக்கு.
அதே பள்ளமா இருந்துச்சு, பள்ளமா வச்சு கரெக்டா இருக்கும்.
இது பழமா இல்லையா?
இது இப்படி போயிடுமா, ரவுண்டு போயிடுமா?
ஓ, அது மாதிரி ஃபேன் மாதிரி. அது சூப்பரா இருக்கு. இது மோசமா இல்ல, அது சூப்பரா இருக்கு.
மோசமாக சொல்ல, காரம் ஜாஸ்தி வேற இல்லை. அடுத்த வாட்டி கறி கொஞ்சம் சிந்தாணி போட்டுக்கோங்க.